அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் உடலுடைய பல்வேறு பாகங்களில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு அக்குபிரஷர் வழிமுறைகளை சில பதிவுகள் பதிவிட்டுட்டு வரோம். அக்குபிரஷர் அற்புதங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த தொடர் பதிவு வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு வலிக்காக அக்குபிரஷர் புள்ளிகள் தேவைப்படுதுன்னு நினச்சாலும் அதை கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. அந்த வலிகளுக்கான அக்குபிரஷர் புள்ளிகளையும் நான் பதிவிடுறேன். இந்த பதிவில் வயிற்று வலிக்கான அக்குபிரஷர் புள்ளிகளை நான் குறிப்பிடுறேன். பொதுவாக வயிற்று வலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வயிற்று வலி அப்படிங்கிறது பெரும்பாலும் பிரபலமான ஒரு வலி அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக பிடிக்கல, அல்லது பாடம் படிக்க சொன்னால் படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் உடனடியாக சொல்கிற ஒரு காரணம் எனக்கு வயிற்று வலிக்குது அப்படிங்கிறது. இது வேலைக்கு போகிறவங்களும் பின்பற்றுறதும் உண்டு. வேலைக்கு போக இஷ்டம் இல்லாத அன்றைக்கி வயிற்று வலி எடுத்துக்கிச்சு, வயிற்றால போயிடுச்சு, இப்படி ஏதாவது ஒன்று வயிறு சம்பந்தமாக வலி வந்த மாதிரி நடிக்கிறது சொல்கிறது, இது ஒரு நடிக்கிறது. ஆனால் பல பேருக்கு உண்மையிலேயே வலி வருது. இந்த வயிற்று வலி உண்மையிலேயே எதனால் வருது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வயிற்று வலிக்கு எந்தெந்த புள்ளியில் அக்குபிரஷர் செய்தோம்னா சரியாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக உடலில் அமிலத்தன்மை அதிகமாகிறது, அதாவது இரைப்பையில் அமிலத்தன்மை அதிகமாகிறது, அஜீரணம் ஏற்படுறது, வயிற்றுல புண்ணு ஏற்படுறது, வயிற்று பகுதியில் வாயு தங்கிக்கிறது, இரைப்பையிலையோ இரைப்பை குடல் பகுதியிலையோ அலர்ஜி ஏற்படுறது, தொற்று ஏற்படுறது, உணவு ஒத்துக்காமல் போகிறது, மலச்சிக்கல் உண்டாகிறது, இதெல்லாமே வயிற்று வலிக்கு காரணமாக இருக்குது. இது இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு சமயத்திலையும் வயிற்று வலி வர்றது சகஜமாக இருக்குது. இப்படி வயிற்று வலி வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அக்குபிரஷர் வழிமுறையில் இரண்டே இரண்டு புள்ளிகளில் நீங்கள் அழுத்தம் கொடுத்து வயிற்று வலியை உடனடியாக குறைக்கலாம். தொடர்ந்து இந்த புள்ளிகளில் அழுத்த சிகிச்சை கொடுத்துட்டு வர்றதுனால வயிற்று வலியை முழுமையாகவும் நம்ம சரி செய்துக்கலாம். வயிற்று வலிக்கு நான் இங்கே குறிப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஏராளமான காரணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகப்பெரிய உடல் கோளாறுகள், வெவ்வேறு பிரச்சனைகள் அத்தனையுமே அதனால் ஏற்படக்கூடிய அனைத்து வயிற்று வலியுமே அக்குபிரஷர் மூலமாக சரி செஞ்சிட முடியும் அப்படின்னு நான் சொல்லலை. பெரும்பாலான வலிகளை இது சரி செய்யும். தொடர்ந்து வலி இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்பவும் சிரமமாக இருக்குன்னா கட்டாயம் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகி நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. இந்த அக்குபிரஷர் சிகிச்சையை நீங்கள் முதலுதவியாட்டம் பயன்படுத்துங்க. இதில் சரியாயிட்டால் மிகவும் சந்தோஷம். தொடர்ந்து இருக்குன்னா நீங்கள் அவசியம் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிகிச்சை செய்கிறதுக்கான அக்குபிரஷர் புள்ளிகள் இரண்டு புள்ளிகளை பார்க்கலாம். அதில் முதல் புள்ளி C V twelve, conception vessel twelve, அதாவது இனவிருத்தி சக்தி பாதையின் பனிரெண்டாவது புள்ளி. பொதுவாக இந்த புள்ளியில் அழுத்த சிகிச்சை கொடுக்கறதுனால ஜீரண மண்டலம் சிறப்பாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இரைப்பை, மண்ணீரல், கணையம் எல்லாமே அற்புதமாக செயல்படுறதுக்கு இந்த புள்ளி உதவுது. அதனால் இந்த புள்ளியை தூண்டுறதுனால வயிற்று வலிக்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்ற மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வயிற்று வலி குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து சிகிச்சை கொடுக்குறப்ப வயிற்று வலி சரியாகும். இந்த புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொப்புள் பகுதியிலிருந்து மேல் பக்கம் ஏறக்குறைய நாலு விரல் மேலே தொப்புளுக்கு நேராக மேலே இருக்குது. அடுத்த புள்ளி S T thirty six, stomach thirty six, அதாவது இரைப்பை சக்தி ஓட்டப்பாதையில் முப்பத்தாறாவது புள்ளி. இந்த புள்ளி மிக அற்புதமான ஒரு புள்ளி, உடனடி சக்தி கிடைக்கிறதுக்கான ஒரு புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டி சிப்பியிலிருந்து வெளிப்புறமாக நாலு விரல் கீழே பக்கவாட்டில் இருக்குது. நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் புள்ளி தெளிவாக காட்டப்பட்டிருக்கு, தெரியும். இந்த புள்ளியிலையும் நீங்கள் தினசரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வர்றப்போ வயிற்று வலியை சரி செஞ்சுக்கலாம். வயிற்று வலி மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, வலிப்பு நோய், வாந்தி, ஜீரண கோளாறு, பேதி, முறையற்ற ஜீரணம், மலச்சிக்கல், மன அழுத்தம், இருமல், ஆஸ்மா, கிறுகிறுப்பு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இடுப்பு வலி, இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு புள்ளியாக இருக்குது. இந்த புள்ளியை சீன அக்குபிரஷர் acupuncture மருத்துவத்தில் சூசான் லீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று கால் மைல் அப்படின்னு அதை தமிழில் நம்ம சொல்லலாம். அதாவது ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் இனிமேல் என்னால் ஒரு அடி கூட நடக்க முடியாது, நகரவே முடியாதுன்னு உக்காந்துக்கிட்ட ஒரு சூழலில் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுத்துக்கிட்டா அப்போ கிடைக்கிற அந்த சக்தியினால் அதுக்கப்புறம் தொடர்ந்து மூணு மைல் அவர் நடப்பார் அப்படின்னு சீன அக்குபிரஷர் acupuncture மருத்துவத்தில் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு உடலுக்கு உடனடி சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புள்ளியாக இந்த ஸ்டொமக் தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது. அக்குபிரஷர் சிகிச்சைக்கு மிகவும் உபயோகமாக இருக்கக்கூடிய கருவி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய ஃபைவ் இன் ஒன் ராடு. இது ஐந்து பகுதிகளாக இருக்கும்.
முனைகள் பெருசும் சிறுசுமாக இருக்கும். இது இல்லாமல் ஸ்ப்ரிங் டைப், அதாவது கம்பி சுருள் பொருத்தப்பட்ட ஒரு முனையும் உண்டு. இப்போ ஒன்று கொஞ்சம் முனை பெருசு, அதோட கொஞ்சம் சின்னது, இது இன்னும் சிறியது. இதுதான் ஸ்ப்ரிங் டைப் டிப்பு. அடுத்தது ஒரு டிப். இந்த அஞ்சு விதமான முனைகளை வச்சு தேவைக்கு ஏற்ப எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் சிகிச்சை கொடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் டைப் அதில் சிகிச்சை கொடுக்குறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த five in one acupressure rod என்கிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க நேர்லேயோ கொரியர்லேயோ என்கிட்ட வாங்கிக்கலாம். மிக்க நன்றி. உடலுக்கும் மனதுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு புள்ளி உடல்லையே இருக்கிறத நம்ம இதன் மூலம் உணர முடியுது. இதை நல்லா புரிஞ்சு மனசில் வச்சுக்குவோம், பயன்படுத்திக்குவோம். இந்த இரண்டு புள்ளிகள்லையும் காலை மாலை இரண்டு வேளை ஒவ்வொரு புள்ளிக்கும் இரண்டு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லி அழுத்த சிகிச்சை நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா சிகிச்சையை ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலே வலி குறையிறத பார்க்கலாம். தொடர்ந்து சில நாட்கள் நம்ம சிகிச்சை கொடுத்துட்டு வர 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 வயிற்று வலி முழுமையாக சரியாகும். கர்ப்பிணி பெண்கள் இந்த புள்ளிகளில் சுயமாக சிகிச்சை எடுத்துக்கக்கூடாது. அக்குபிரஷர் நிபுணரையோ மருத்துவரையோ ஆலோசனை செய்துக்கிட்டு தான் இந்த புள்ளிகளில் சிகிச்சை எடுத்துக்கணும். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பயணங்களில் ரயில்லையோ பஸ்ஸுலேயோ கார்லேயோ பயணம் செஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் அல்லது இரவு நேரங்களில் திடுதிப்புன்னு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரியான வயிற்று வலிக்கு இந்த புள்ளியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உடனடியாக வலியிலிருந்து விடுபடலாம். ஒரு மாயஜாலம் மாதிரி வலி சரியாகிறத நீங்கள் உணரலாம். இது நமக்கும் உதவியாக இருக்கும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் மிக உதவியாக இருக்கும். அவசர காலத்துக்கு முதலுதவியாக கூட இதை செய்துக்கிட்டு அதுக்கப்புறம் மருத்துவரை பார்த்தும் நம்ம முழுமையாக சரி பண்ணிக்கலாம். அதனால் இந்த அற்புதமான ஒரு சிகிச்சை வழிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்மளால் ஆன உதவியை செய்வோம். இன்னும் ஒரு உபயோகமான சிறப்பான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இதுவரையிலும் முழுமையாக வீடியோவை பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.